Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எந்த விஷயத்தை பத்தி பேச போறோம், யாரை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, கத்தோலிக்க திருச்சபை இருக்கு இல்லையா? ஸோ அந்த கத்தோலிக்க திருச்சபையினுடைய இருநூத்தி அறுபத்தி ஏழாவது போப்பா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா போப் பதினாலாம் லியோ நீ லியோ வந்துட்டு இன்னைக்கு பதவி ஏத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு போப்புமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பதவி ஏத்துக்கும் போது, அதாவது போப்பாண்டவரா வந்துட்டு மாறும்போது அவங்களுடைய பெயர் அப்படின்றத மாத்திக்கிறது ஒரு மரபு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ராபர்ட் பிரிவோஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேரை வந்துட்டு போப் பதினாலாம் லியோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாத்திக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இனிமேல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா போப் பதினாலாம் லியோ அப்படின்னு சொல்லி தான் அவர் அடையாளப்படுத்தப்படுவாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அறுபத்தி ஒன்பதாவது வயசுல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இருநூத்தி அறுபத்தி ஏழாவது போப்பா அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காப்ல அப்படின்னு தான் சொல்லணும். இத்தனைக்கும் அவர் கார்டினலாவே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாரு. முன்னாள் போப்பா இருந்த போப் பிரான்சிஸ் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஜனவரியில தான் போப் பதினாலாம் லியோவை கார்டினலாவே அக்செப்ட் பண்ணியிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். சோ அது என்னப்பா இந்த கார்டினல்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, அடுத்த போப்பா யார் வர்றது அப்படின்றது நிர்வகிக்கக்கூடிய சக்தி இருக்கு இல்லையா, அது வந்துட்டு இந்த கார்டினல்ஸ் கிட்ட தான் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நிறைய தகுதிகள், வரைமுறைகள் இதெல்லாம் வந்துட்டு எக்கச்சக்கமா இருக்கு. ஸோ அப்படி வந்துட்டு கார்டினல்ஸா தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவங்க தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா போப்பை வந்துட்டு நேரடியா வந்துட்டு செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படி வந்துட்டு எழுபத்தி ஒரு நாடுல இருந்து மொத்தம் நூத்தி முப்பத்தி மூணு கார்டினல்ஸ் வந்து தேர்ந்தெடுத்தவர் தான் இந்த போப் பதினாலாம் லியோ அப்படின்னே சொல்லலாம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல யார் இந்த போப் பதினாலாம் லியோ, அதை தாண்டி போப்பாண்டவரா அவர் வந்துட்டு மாறி இருக்கிறதுனால அவருக்கு என்னென்ன மாதிரியான வசதிகள், என்னென்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்றது கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோல பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு போப் பதினாலாம் லியோ வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கால இருந்து தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய முதல் போப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இது வரைக்கும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வட அமெரிக்காவை சேர்ந்த யாருமே அந்த இருநூத்தி அறுபத்தி ஆறு போப்ஸ் இருக்காங்க இல்லையா, அதுல ஒருத்தர் கூட வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வட அமெரிக்காவை சேர்ந்தவங்க கிடையாது. ஸோ முதல் டைமா வந்துட்டு வட அமெரிக்கால இருந்து போப் பதினாலாம் லியோ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் முன்னாள் போப்பா இருந்த போப் பிரான்சிஸ் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்னாம் தேதி இறந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவருக்கான இறுதிச் சடங்குகள் அப்படின்றதெல்லாம் முறைப்படி நடந்ததுக்கு அப்புறமா அடுத்த போப்பை தேர்ந்தெடுக்கிறதுக்கான அந்த தேர்வு அப்படின்றது இருக்கு இல்லையா, அந்த நூத்தி முப்பத்தி மூணு கார்டினல்ஸுமே கூடி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வாடிகன்ல இருக்கக்கூடிய சிஸ்டன் சேப்பல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தேவாலயத்துல ஒண்ணு கூடி அடுத்த போப்பை தேர்ந்தெடுத்திருக்கிறதுக்கான முயற்சியில மே ஏழாம் தேதியே இறங்குனாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ எப்ப வந்துட்டு தேவாலயத்திலிருந்து வெள்ளை நிற புகை அப்படின்றது வெளியேறுதோ அப்பதான் வந்துட்டு அடுத்த போப் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமா உறுதி செய்யப்படும். மே ஏழாம் தேதி கூடின கூட்டத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா போப் தேர்வு செய்யப்படலை அப்படின்னு தான் சொல்லணும். பட் மே எட்டாம் தேதி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வெள்ளை நிற புகை அப்படின்றது வந்துட்டு அந்த தேவாலயத்திலிருந்து வந்ததுனால போப் தேர்வு செய்யப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி இருந்தாலும் யார் அந்த அடுத்த போப் அப்படின்றத எதிர்பார்த்து மக்கள் காத்துக்கிட்டு இருந்தாங்க. சோ வெள்ளை நிற புகை வெளியேறின கொஞ்ச நேரத்திலேயே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா போப் பதினாலாம் லியோ இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு மக்கள் முன்னாடி தோண்டி பேச ஆரம்பிச்சிருந்தாப்ல அப்படின்னு தான் சொல்லணும். இவருக்கு முன்னாடி சீனியாரிட்டி வைஸ்லயா இருந்தாலும் சரி, இல்ல அதிக அனுபவம் மிக்கக்கூடிய கார்டினல்ஸ் இருந்தாலும் கூட போப் பிரான்சிஸ் இருக்கார் இல்லையா, முன்னாள் போப்புக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இவர் மேல அதீத நம்பிக்கை, அது மட்டும் இல்லாம இவர்கிட்ட ஒரு தலைவருக்கான தலைமைத்துவ பண்பு அப்படின்றது இருக்கு அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க அவர் நம்பியிருக்காரு அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. இதுதான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பலர் இந்த போட்டியில இருந்தாலும் யார் இந்த அடுத்த போப் அப்படின்னு சொல்லி பல பேர் கிசுகிசுக்கப்பட்டாலும் போப் பதினான்காம் லியோ தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு போப் பிரான்சிஸும் இறந்து போன போப் பிரான்சிஸும் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னு சொல்லலாம். சோ இதெல்லாம் தாண்டி இப்ப போப் பிரான்சிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு என்னென்னலாம் கொடுக்கப்படும், அவங்களுக்கு செஞ்சு தரப்படக்கூடிய வசதிகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா போப்பா தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒருத்தருக்கு அமெரிக்கால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நாலாயிரம் டாலர் வரைக்குமே சம்பளம் அப்படின்றது கொடுக்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். நாலாயிரம் டாலர் அப்படின்னா என்னப்பா வெறும் நாலாயிரம் ரூபா தானே அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா அப்படி கிடையாது. நாலாயிரம் டாலர் அப்படின்னு சொல்லி கணக்கு போட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தெட்டு லட்சம் ரூபா பக்கம் வருது அப்படின்னே சொல்லலாம். இருபத்தி எட்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபா அப்படின்றது ஒவ்வொரு மாசமும் போப்புக்கு வந்துட்டு சம்பளமா கொடுக்கப்படும் அப்படின்னே சொல்லலாம். சோ இதுக்கு முன்னாடி வந்துட்டு போப்பா இருந்த போப் பிரான்சிஸ் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு அவருடைய சம்பளம் அப்படின்றத எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணதோட மட்டும் இல்லாம நிறைய அறக்கட்டளைகளுக்கா இருந்தாலும் சரி, இல்ல தொண்டு செய்யக்கூடிய நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கா இருந்தாலும் சரி, அப்படியே அவருடைய சம்பளம் அப்படின்றத பிரிச்சு கொடுக்க சொல்லியிருந்தாரு. இன்கேஸ் ஒருவேளை வந்துட்டு போப் பதினான்காம் லியோ இருக்கார் இல்லையா, நான் வந்துட்டு என்னுடைய சம்பளத்தை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணாரு அப்படின்னா உலகத்திலேயே வந்துட்டு அதிகம் சம்பளம் வாங்கக்கூடிய மத தலைவர்கள்ல போப் பதினான்காம் லியோ முதன்மையானவரா மாறுவாரு அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. சோ போப் பதினான்காம் லியோக்கும் அமெரிக்காவினுடைய அதிபராக இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் இருக்கக்கூடிய சம்பள வித்தியாசம் ரொம்ப கம்மி தொகையில தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியும் கணிக்கப்படுது. சோ இந்த மாச சம்பளம் மட்டும் இல்லாம வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா vatican இருக்கு இல்லையா, வாடிகன்லயே வந்துட்டு ஒரு சொகுசு வீடு அப்படின்றது போப்புக்கு ஒதுக்கப்படும். அந்த வீட்லயும் பார்த்தோம் அப்படின்னா உணவா இருந்தாலும் சரி, இல்ல அத்தியாவசிய பொருட்கள் இருக்கு இல்லையா, எது வேணாலும் போப் அங்க இருந்து கேட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம போப்பினுடைய பயணத்துக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா குண்டு துளைக்காத கார்கள் அப்படின்றது இருக்கு இல்லையா. ஏன்னா போப்புன்றவங்க வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் அமைதியை நிலைநாட்டுறதுக்காக பேசக்கூடியவங்க, போராடக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். சோ அப்படி வந்துட்டு ரெண்டு நாடுகள் இன்கேஸ் போர்ல இறங்குது அப்படின்னா ஒரு நாடை வந்துட்டு வேணாம் நீங்க பண்றது தப்பு அப்படின்றத கண்டிக்கக்கூடிய இடத்துக்கு போப் இருப்பாங்க. சோ அப்படி சொல்றதுனால அவங்களுக்கான உயிர் பாதுகாப்பு, அதுக்கான அச்சுறுத்தல் அப்படின்றது இருக்கிறதுனால போப்புகளுக்கான கார் அப்படின்றது எப்பயுமே பிரத்யேகமா வடிவமைக்கப்படும். ஸோ அந்த காரா இருந்தாலும் சரி, அதை தாண்டி இன்கேஸ் வெளிநாடுகளுக்கு வந்துட்டு போப் போறாங்க அப்படின்னா அதுக்கான ஃபிளைட் டிக்கெட்ல ஆரம்பிச்சு இதர செலவுகள் வரைக்கும். அது மட்டும் இல்லாம வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா போப்புகளுக்கான மருத்துவ செலவு அப்படின்றது இருக்கு இல்லையா, இது மொத்தத்தையுமே வந்துட்டு தேவாலயம் பார்த்துக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. ஸோ போப்பினுடைய வேலை அப்படின்றது உலகத்துல அமைதியை நிலைநாட்டுறது தான் அப்படின்னு சொல்லிட்டு பரவலா பேசப்படுது அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாம இன்கேஸ் போப் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு ரிட்டையர்ட் ஆக விருப்பப்படுறாங்க, இல்லை எனக்கு வந்துட்டு இந்த பணி போதும், இந்த இறைப்பணி வந்துட்டு போதும், நான் வந்துட்டு என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை கொஞ்ச காலம் சந்தோஷமா இருக்கலாம்னு நினைக்கிறேன். சந்தோஷமா மீன்ஸ் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த பொறுப்புகள் எதுவும் இல்லாம இருக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சாங்க அப்படின்னா அவங்க அந்த பொறுப்புல இருந்து ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமாவும் மாசம் மாசம் ரெண்டு லட்சம் ரூபா அப்படின்றது வந்துட்டு பென்ஷனா கொடுக்கப்படும் அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா போப் அவர்களுக்கு பல ஃபெசிலிட்டிஸ் அப்படின்றதும் தேவாலயம் சைட்ல இருந்து பண்ணப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்க போப் பதினான்காம் லியோ பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டு இதே மாதிரி அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். Bye bye.